குழம்பு வச்சாச்சு, சாதமும் வச்சாச்சு, என்ன தொட்டுக்க பண்ணுறது தெரியலையாங்க. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இந்த ரெசிபி என்னென்னா வெண்டைக்காய் பஜ்ஜி தான். தேவையான அளவு வெண்டைக்காயை நம்ம எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூச்சிகள் இருக்கா என்னென்னு பார்த்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் பஜ்ஜி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நல்லா கிண்டிக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் கலருக்காக கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கிண்டி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம்ல அந்த வெண்டைக்காயை வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சாம்பாருக்கு வந்து தொட்டுக்க ரெடி ஆகிட்டு. ஸோ சுவையான வெண்டைக்காய் பஜ்ஜி என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிட்டுங்க. இது வந்து காய் சாப்பிடாத குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.